வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கிராஜுவேட்ஸ், முக்கியமாக இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Contractual Employment-இல் அந்த மாதிரி ஒரு டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவாங்க. 2 years, 3 years, 5 years அப்படிலாம் ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி ஒர்க் பண்ணும்போது மேக்ஸிமம் நீங்கள் 2 to 3 இயர்ஸில் அந்த டெக்னிக்கல் டொமைனில் நீங்கள் எல்லா விஷயங்களும் நீங்கள் கற்றுக்க முடியும். ஆனால் 3 இயர்ஸ் முடிஞ்சு வேறு இண்டஸ்ட்ரிக்கு மாறுறதுக்கான, ரெகுலர் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு மாறுறதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே இந்த இண்டஸ்ட்ரி இருக்குது, இப்படியே இருக்கட்டும் சொல்லிட்டு அப்படியே இருந்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு சேலரி இன்க்ரீஸ் ஆகாது. அங்கே ரெகுலரைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கூட ஓகே, அங்கே ரெகுலரைஸும் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு இப்படியே போயிட்டே இருக்கும். 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம் இப்படியே போய்கிட்டே இருக்கும். இப்படி 7 8 வருஷம், 10 வருஷம்லாம் ஒர்க் பண்ணுற நிறைய பேரை நம்ம வந்து பார்க்குறோம். இந்த மாதிரி வந்து டெம்பரரியாக கான்ட்ராக்டில் ரெகுலரைஸ் ஆகாமல் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாற்று சிந்தனையோட நீங்கள் யோசிச்சு 2 to 3 இயர்ஸில் நீங்கள் என்ன டொமைனில் இருந்தாலும் அதை நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு இருந்திருக்க முடியும். அழகாக நீங்கள் அதுலேருந்து வந்து வேற ஒரு இண்டஸ்ட்ரிக்கு மாறுறது தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சப்போஸ் அங்கே வந்து இல்லை, அதே கம்பெனியில் உங்களை வந்து ரெகுலர் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கூடுதலாக இன்னும் ஒரு 3, 4 இயர்ஸ், 5 இயர்ஸ் இருக்கலாம். அப்போ ரெகுலரைஸ் பண்ணாத ஒரு இடத்துல ரொம்ப லாங் டேர்ம் ஒர்க் பண்ணுறது நீங்கள் பெருசாக ஒன்றும் கற்றுக்கவும் முடியாது. அங்கே ரெகுலர் பண்ணுறதுக்கான ஸ்கோப்பும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுது. அப்படிங்கும்போது வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும்போது வந்து கம்ஃபர்ட் ஜோன் ஆகிடுது. கம்ஃபர்ட் ஜோனில் நம்ம இருக்கும்போது எப்போதுமே முன்னேற முடியாதுன்ற அடிப்படை விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து கம்ஃபர்ட் ஜோனை விட்டு கொஞ்சம் வெளியில் வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறது, போகிறது வர்றது, அந்த மாதிரியான ஒரு கம்யூட்டேஷன் இருக்கிற இடமா பார்த்து நம்ம ஒர்க் பண்ணுறது நமக்கு நல்லது. அதனால் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே கம்ஃபர்டபுளாக இருக்குது, நான் இங்கே இருக்குது, நான் வந்து பிடெக் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன், இங்கே ஜாயின் பண்ணேன், அப்படியே டெம்பரரியாக போயின்னு இருக்கு, 12,000 தராங்க, 15,000 தராங்க, 3 years, 4 years, 5 years, 7 years ஆச்சு இப்படின்ற கதையெல்லாம் தயவு செஞ்சு வச்சிருக்க வேண்டாம். 2 to 3 years work பண்ணலாம் டெம்பரரியில், அவ்வளோதான் செய்யலாம். 3 years is a maximum period in which you can learn everything around the domain. உங்களுக்கு அந்த இதில் என்னென்னலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமோ எல்லா டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ், எல்லா டெக்னிக்கல் ஃபங்க்ஷன்ஸும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் அதில் போயிட்டு வந்து ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணுறது சரியாக இருக்காது. பட் சப்போஸ் ரெகுலரைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம், ஒரு 5 இயர்ஸ் ஆகுது, 4 இயர்ஸ் ஆகுது இருக்கலாம். அதுக்கப்புறமும் நீங்கள் மாறுறது கொஞ்சம் நல்லது தான். உங்களோட கரியர் க்ரோத்துக்காக, உங்களோட சிடிசி இன்க்ரீஸ்க்காக நீங்கள் மாறுறது நல்லதான். ஆனாலும் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிறத நம்ம முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். Thank you.